Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருது ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்க பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்ப பிறக்குது அப்படின்னா பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்னு முப்பத்தஞ்சுக்கு ஹஸ்த நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது. இது நான் சொல்லக்கூடியது வந்து திருக்கணிதப்படி சொல்றது. இந்த விருச்சக ராசிக்கு கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய மாற்றங்கள், அதிரடி மாற்றங்கள் அப்படிங்கிறது எந்த ராசிக்கு இல்லாம விருச்சக ராசிக்கு தான் இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசியில உங்க ராசி அதிபதி யாருன்னா செவ்வாய், அவரு ஆட்சி பெறாரு. அதே மாதிரி அஷ்டமாதிபதியும் பதினொன்னு கூடையவரும், ஓகேங்களா, அவரும் வந்து புதன் உங்களுக்கு, அவரும் வந்து உங்க ராசிக்கு வராரு. சுக்கிரன் வராரு உங்க ராசிக்கு. சூரியன் பத்து கூடையவர் வந்து சூரியன், அவரும் உங்க ராசிக்கு வராரு. நாலு கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு வருது. அது போக வந்து குரு அஷ்டமத்துக்கு மறுபடியும் அதிசாரத்துல இருந்து அஷ்டமத்துக்கே போறாரு. சனி ஐந்தாம் இடத்துல, ராகு நாலாம் இடத்துல, கேது பத்தாம் இடத்துல, இதுதான் கிரகங்கள். முக்கியமா பதினொன்னாம் இடத்துல உங்களுக்கு சந்திரன் இந்த மாதம் பிறக்கும் போது அப்போ என்னன்னா நிறைய லாபங்கள் வரும் உங்களுக்கு. இந்த மாசம் கார்த்திகை மாசம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய காசு பணம் வரும். அதே நேரத்துல பிரச்சனைகளையும் சமாளிக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நிறைய கிரகங்கள் வரும்போது ஒரு விஷயத்த செய்யும் போது இன்னொரு விஷயம் தானா வரும். அது வந்து நல்லதாவும் பாசிட்டிவாவும் இருக்கலாம், நெகட்டிவாவும் இருக்கலாம். ஏன்னா கிரகங்கள் வந்து புதன் வந்து லாபத்தை கொடுக்கக்கூடியவரே உங்களுக்கு அஷ்டமாதிபதியும். அஷ்டமாதிபதி அப்படின்னா தேவையில்லாத டிப்ரெஷன், அதே மாதிரி வந்து பன்னெண்டு கூடையவர் உங்களுக்கு ஏழு கூடையவர், நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஏழு கூடையவர் யாருன்னா சுக்கிரன். அவரு பன்னெண்டாம் அதிபதி. காசு பணமும் வரும், பிரச்சனையும் சால்வ் ஆகும். எல்லாமே கலந்து ஒரு கதம்பமான மாசம் தான் இந்த கார்த்திகை மாதம். உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகி பிரச்சனைகள் குறையணும், தீமைகள் குறையணும் அப்படின்னா நீங்க வழிபாடு பண்ணணும், இறை வழிபாடு பண்ணணும். முக்கியமா கார்த்திகை மாதம்னாலே என்ன மாதம்? கார்த்திகை மாதம்னா என்ன? ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய மாதம். அதாவது கலியுக வரதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயப்பனை நீங்க வழிபாடு பண்ணுங்க. நீங்க வந்து சபரிமலைக்கு போறீங்களோ இல்லையோ, மாலை போட்டு போறீங்களோ இல்லையோ, பட் ஆனா வந்து இந்த மாதம் வந்து ஒரு நாளாவது வந்து ஐயப்பனை வந்து நினைச்சு பஜனை பாடுறதோ அல்லது வந்து அன்னதானம் கொடுக்கறதோ இந்த மாதிரி நீங்க பண்ணீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள். ஏன்னா உங்களுடைய ராசி விருச்சக ராசி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து மாதங்கள்ல விருச்சக ராசிக்கு உண்டான மா இது வந்து கார்த்திகை மாதம். சோ விருச்சக ராசியும் கார்த்திகை மாதம் ஒண்ணுதான். சோ உங்களுடைய ராசி தான் இந்த மாசம். அதனால வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு. முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் அப்படிங்கறது கொடுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ணுங்க. இந்த மாதத்துல ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. காசு பணம் வர்றது, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கஷ்டங்கள்ல இருந்து உங்களைய காப்பாத்துறது, நிறைய தடைகளை வந்து தகர்த்தெறிகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். தொழில் ரீதியா நிறைய மாற்றங்கள் இருக்கு. பத்தாம் அதிபதி சூரியன் உங்க ராசிக்கு வராரு. அதனால உங்க ராசியில இருந்தா தொழில நல்ல நன்மைகள், தொழில நல்ல வளர்ச்சி, காசு பணம் வர்றது, நிரந்தரமான வருமானம் வர்றது. அதே மாதிரி இது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள், வெளிநாடுகளுக்கு பயணம், தொழில் ரீதியா வெளிநாடுகளுக்கு பயணம் செல்றது, வெளி மாநிலங்களுக்கு பயணம் செல்றது, வெளியூர், இது மாதிரி அலைச்சல்கள் நிறைய இருக்கும். அதே மாதிரி ஒரு முடிவெடுக்கும் போது தொழில் ரீதியா இருக்கும்போது உங்களுக்கு குழப்பமான மனநிலையில உங்களுடைய நலம் விரும்பிகளை கேட்டு கலந்து ஆலோசிச்சுட்டு எடுங்க. ஏன்னா கிரகங்கள் நிறைய இருக்கும்போது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா கன்ஃபியூசன் உண்டாக்கும். மனநிலை அப்படி படபடன்னு இருக்கும். ஒரு நம்ம இதை எடுத்தது கரெக்டா இல்லையா அப்படின்னு ஒரு குழப்பமான மனநிலை அதிகமாக இருக்கும். அதனால நிறைய ஆழ்ந்த நிலையில தியானம் பண்ணுங்க. தியானம் அதிகமாக பண்ணுங்க. மெடிடேஷன் நிறைய பண்ணுங்க. பாசிட்டிவா நிறைய எழுதி பாருங்க. உங்களுடைய ராசியில புதன் வந்திருக்காரு. பாசிட்டிவா எழுதி பாக்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும். White colour sheet, green colour பென்ல எழுதி பாருங்க. உங்களுக்கு பாசிட்டிவா எழுதி பார்க்கும்போது நிறைய நன்மைகள் இருக்கும். ஆனா அதை பிரசன்ட் டென்ஸ்ல எழுதுங்க. அதாவது நிகழ்காலத்துல ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்க மாதிரி உணர்ந்து நீங்க எழுதுனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நல்லா நடக்கும். அதாவது பாசிட்டிவ் அப்ரிமேஷன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை எழுதி பாருங்க. அவ தொழில நல்ல வருமானம் அப்படிங்கிறது இருக்கு. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நான் சொல்லுவேன். அதாவது தேவையில்லாம உங்களுடைய கொலீக்ஸை பத்தி மத்தவங்க கிட்ட பேசாதீங்க. அது நான் அதாவது அவங்களுடைய நல்லதுக்கு நீங்க சொன்னாலும் அதை அவங்க புரிஞ்சுக்க கூடியது, எடுத்துக்க கூடிய இதுலதான் வந்து இருக்கு. ஸோ அதனால நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்த அர்த்தத்துல சொல்றீங்க, என்ன நோக்கத்துக்காக சொல்றீங்க அப்படிங்கிறது ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய நபருக்கு புரியாது. சோ அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. தாமரை இலை தண்ணீர் போல நீங்க உத்தியோகஸ்தானத்துல இருக்கணும். நீங்க வேலைக்கு போறீங்க, வேலையை பாக்குறீங்க, அதுக்கப்புறம் வேலையில இருந்து திரும்ப வர்றீங்க. தேவையில்லாம யாருக்கிட்டையும் பேசாதீங்க. அதாவது நீங்க பேசுங்க, இன்னைக்கு என்ன சமையல், இந்த மாதிரி வேற வேற இது பேசுங்க. ஆனா ஒரு நபரை பத்தியோ அல்லது உங்களுடைய மேல் அதிகாரி, பாஸ் இவங்களை பத்தி பேசுறது, ஒர்க் பர்டன் நிறைய இருக்கிறது, இந்த மாதிரி சொல்லாதீங்க. அது வந்து உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பேக் ஃபயர் மீன்ஸ் வந்து நீங்க சொல்லாத சொன்னீங்கன்னு உங்களைய உங்களை நான் ஆல்ரெடி நிறைய பத்தி சொல்லியிருப்பேன். உங்களுக்கு விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள் தான் உங்களுக்கு ஈஸியா மிகப்பெரிய லெவல்ல துரோகத்தை பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அது காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி, அஷ்டம ராசி. அதனால வந்து நீங்க உங்களோட எதிரிகளை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா உங்களை சுத்தி எதிரிகளா தான் இருப்பாங்க. அதனால உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கணும், உங்களோட விஷயங்களை நீங்க முன்னேறி போறதை தடுக்கணுங்கிறதுக்கு எப்பவுமே ஆள் இருந்துட்டே இருப்பாங்க. ஸோ அதனால எப்பவுமே நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. இந்த மாதம் கூடுதலா உத்தியோகத்துல இருக்கவங்க கவனமாக இருங்க. இது அப்புறம் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பு விஷயங்கள ரொம்ப ரொம்ப அருமையா இருக்குது. முன்பை விட வந்து நல்ல, அதாவது அவங்களே செல்ஃபா மோட்டிவேட் பண்ணி படிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்துருது. விருச்சக ராசியில இருக்கக்கூடிய குழந்தைகள் படிப்புல நல்ல கெட்டிக்காரங்களா இருப்பீங்க.
நல்ல மதிப்பெண்களை எடுத்து தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு. முக்கியமா அனுஷ நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த மாதம் வந்து நல்ல கிளவரா செயல்படக்கூடிய அமைப்புகள். அதே மாதிரி உயர்கல்வி சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நிறைய மாற்றங்கள் இருக்கு. உங்களுக்கு வந்து நீங்க நினைச்ச இடத்துல வேலை கிடைக்கிறது, நினைச்ச மார்க் எடுத்து நல்ல ரேங்க் ஹோல்டரா வந்து காலேஜ்ல இருந்து வெளில வர்றது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிறது, இன்டர்ன்ஷிப் போறது, இந்த மாதிரி நன்மைகள் நிறைய பேத்துக்கு இருக்கு. படிச்சு முடிச்சுட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்ல அமைப்பு. ரெண்டாம் இடத்தை சனி பாக்குது. இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, உடனே வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. உங்களுக்கு பதவி ஸ்தான அதிபதி பஞ்சமா பஞ்சம ஸ்தானத்துல இருக்கனால ஈஸியா ஒரு பதவி கிடைச்சிடும். வந்து இந்த சிவில் சர்வீஸ் இந்த மாதிரி எழுதிட்டு இருக்கவங்களுக்குலாம் ஒரு நல்ல அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்ய பிராப்தமும் இருக்கு. திடீர்னு ஒரு உயர் பதவியில போய் உட்கார்றது, ஒரு அரசாங்க பதவியில போய் உட்கார்றது, இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. உங்களுடைய ராசியில வந்து கிரகங்கள் நாலு கிரகங்கள் இருக்கனால ஒரு வார்த்தையை பேசும்போது கவனமா பேசுங்க. ஆஹ் ஏழாம் இடத்தை தான் பாக்குது. அதனால நீங்க ஆப்போசிட், ஏழாம் இடம்ங்கிறது எதிரில் இருக்கக்கூடியவங்க, எதிரி கிடையாது, நமக்கு எதிரில் இருக்கக்கூடியவங்க ஏழாம் இடம் குறிக்கும். ஸோ அதனால உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய நபர்கிட்ட நீங்க பேசும்போது கவனமாக பேசுங்க. விருச்சிக ராசி பெண்கள் எப்பொழுதுமே நினைச்ச விஷயங்களை அப்படியே ஃபில்டர் இல்லாம பேசிடுவீங்க. இது ஒரு மிகப்பெரிய லெவல்ல வந்து உங்களுக்கு கெட்ட பேரை தான் எப்பவுமே ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே விருச்சக ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் எப்பவுமே நல்ல பேரே வாங்க மாட்டாங்க, வாங்கவும் முடியாது. நீங்க நல்லதே செஞ்சா கூட இது இயற்கை தான், இதை மாத்த முடியுமா, பரிகாரம் இருக்கா அப்படின்னா உங்களோட கையில தான் இருக்கு. அமைதியா இருந்தீங்கன்னா மாத்திக்கலாம். ஆனா அமைதி நீங்க என்னன்னா அமைதியா இருக்க முடியாது, மத்தவங்க மேல அக்கறையா தான் இருப்பீங்க. அந்த அக்கறையே வந்து உங்களுக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுக்கும். அதனால குடும்பத்திலயா இருந்தாலும் சரி, வெளியிலயா இருந்தாலும் சரி, அமைதி காக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது நிறைய நிலை தடுமாறுறது, குழப்பமான ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது கடவுளை நம்புங்க. அதுக்கு அடுத்தது உங்களுக்குன்னு ஒரு சில நலம் விரும்பிகள் இருப்பாங்க, அல்லது பேரண்ட்ஸோ அல்லது கணவரோ, இவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்களும் யோசிச்சு எடுங்க. விருச்சக ராசிக்காரங்க நல்ல நாலேஜ், இன்டெலிஜென்ட். ஸோ அதனால உங்களுக்கே தெரியும் இந்த முடிவை நம்ம எடுத்த பாசிட்டிவா என்ன வரும், நெகட்டிவா என்ன வரும். ஏன்னா அஷ்டமாதிபதி உங்க ராசியில இருக்காரு, பன்னெண்டு கூடிய விரயத்தை கொடுக்குறோம் உங்களுடைய ராசியில இருக்காரு. அதனால தான் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது நிதானத்தை கடைபிடிங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு, புதுசா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கு, காசு பண சேர்க்கை இருக்கு, கணவன் வழி ஆதாயம் உண்டு. அதே மாதிரி திருமண பிராப்தம் இருக்கு. விருச்சக ராசிக்காரங்களுக்கு வந்து திடீர் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டானது. அதே மாதிரி பதிவு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. சந்தான பிராப்தம் இருக்கு. விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல வந்து நிறைய அதிர்ஷ்டங்கள், நிறைய நன்மைகள் காத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல ஜெயிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஒரே நாள்ல ஒபாமா அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஒரு இரவுல வந்து உங்களுடைய வீடியோ வைரல் ஆகுறது, மிகப்பெரிய லெவல்ல சக்சஸ் ஆகி மிகப்பெரிய லெவல்ல பிரபலியம் ஆகிறது, வந்து மில்லியன் கணக்குல உங்களோட இதெல்லாம் வந்து வியூஸ் போறது, வீடியோஸ்லாம் வியூஸ் போடுறது, அந்த மாதிரி. அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள், புது புது வாய்ப்புகள் வரும். காசு பணம் சம்பாதிக்க முடியும். நிறைய வெளியூர் வெளிநாடு பயணங்கள் சென்று அங்கெல்லாம் உங்களுடைய நிகழ்ச்சிகளை நடத்துற மாதிரி அமைப்புகள் இருக்கு. இதை கரெக்டா யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவல்ல காசு பணங்களை சம்பாரிச்சிடலாம். அரசாங்க துறையில இருக்கிறவங்களுக்கு வந்து இது சூப்பரான டைமு. நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது, பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் ஏற்படுறது, புது புது விஷயங்களை செய்யறது, உயர் அதிகாரிகளுடைய ஆஹ் வாழ்த்துக்களை பெறுறது, பாராட்டுகளை பெறுறது, அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி அஷ்டமாதிபதியும் இருக்கனால இந்த லஞ்ச லாவணியங்களோ அல்லது உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் வாய் வழி வர்றதுக்கு முன்னாடி ரிட்டன் ஆர்டரை நீங்க ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. ரிட்டன் ஆர்டர் இருந்தா மட்டும் அதை செய்யுங்க. அஷ்டமாதிபதிங்கும் போது ஒரு சிக்கலையும் கூட கொடுத்துருவாரு. அதனால கவனமாக இருங்க. முக்கியமா லஞ்ச லாவணியங்களை ஈடுபடும் போது ரொம்ப கவனமாக இருங்க. அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு சூப்பரான டைமுங்க. விருச்சக ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு நல்ல டைம். இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாளா இருந்த விஷயங்கள் எல்லாமே மாறி உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேம் கொண்டு வரதுக்கு உண்டானது, ஒரு கட்டமைப்பை உருவாக்குறது, அதே மாதிரி வந்து தலைமையிடம் உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கறது, மக்களிடையே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு வாங்குறது, நன்மதிப்பு, மக்களிடையே நன்மதிப்பு வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள் விருச்சக ராசிக்கு இருக்குது. அதாவது உங்களுக்கு சில டைம் வந்து பத்தாம் இடத்துல கேது இருக்கு, நாலாம் இடத்துல ராகு இருக்கு பதவி ஸ்தானத்துல. அதனால வந்து நீங்க வந்து அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா அரசியல் வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா சில வழிபாடுகளும் சில பரிகாரங்களும் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தா இதுல டவுட்ஸ்ல கேளுங்க. அரசியல்வாதிகளுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத நான் கட்டாயம் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். முக்கியமா வந்து பதவி ஸ்தானத்துல வந்து ராகு இருக்கும்போது ஒண்ணு அந்த பதவியை பிடுங்கும் அல்லது வேற நிலைக்கு மாத்துறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதனால கூடுதலா அரசியல்வாதிகள் கவனமாக இருக்கணும். ஆனா காசு பணம் சம்பாதிக்கிறது, நிறைய வருமானங்கள், உங்களுக்குன்னு ஒரு விஷயங்களை உருவாக்குறது, இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு நடக்குங்க. பொதுவா விருச்சக ராசிக்கு இந்த மாதம் வந்து நிறைய நன்மைகள், காசு பணம் விஷயங்கள்ல மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி, இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.